வணக்கம், என் பேர் மணிகண்டன். நான் திருநெல்வேலி மாவட்டம் கைத்தாறுலேருந்து இங்கே வந்துருக்கேன். இது நான் இருக்கிற இடம் வந்து ஹோசூர். ஹோசூர் பக்கத்தில் தேவானப்பள்ளி. ஹோசூர்லேருந்து ஒரு இரு கிலோமீட்டர் பக்கத்தில் உள்ள ஒரு கிராமம் தேவானப்பள்ளி. இங்கே இந்த இயற்கை இயற்கை விவசாயம் பண்ணேன். இதோட பேர் வந்து மேப்பிள் ட்ரீ ஃபார்ம். ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து ஸ்டார்ட் பண்ணி இப்போ வரைக்கும் நாலு அஞ்சாறு வருஷமாக வெற்றிகரமாக வந்து ரன் ஆகிக்கிட்டு இருக்குது. அதிகமாக இயற்கை முறையில் வந்து காய் காய்கறி ஒரு நாற்பது நா ஐம்பது வகையான காய்கறி, நாற்பது வகையான கீரைகள் வந்து வளர்த்துக்கிட்டு இருக்கோம். இங்கே ஒரு அறுபது ஏக்கர் நாங்கள் இங்கே வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். திருநெல்வேலியிலேருந்து இது வரைக்கும் ஒரு இரநூறு பேர் வந்து பசங்க, அது நல்லா படித்த பசங்க, எஜுகேட்டட் பீப்புள் எல்லாருமே இங்கே வந்து ட்ரைனிங் பண்ணிவிட்டு போயிடுறாங்க. இப்போ ஒரு நூறு பேர் இங்கே வந்து ஒர்க் பண்ணுறோம் அறுபது ஏக்கரில். நான் வந்து எம்பிஏ படிச்சிருக்கிறேன். அதுக்கப்புறம் இங்கே மேக்ஸிமம் படித்த பசங்க தான் அதிகமாக இருக்கிறாங்க. டிகிரி ஹோல்டர், டிப்ளமோ இவங்க தான் அதிகமாக இருக்கிறோம். ஊரில் வந்து படிச்சுட்டு கொஞ்சம் வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டுருக்கிறப்போ இங்கே ஒரு வாய்ப்பு இருந்துச்சு. எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தது சங்கர் சார். அவர் தான் எங்களுக்கு குரு. எல்லாமே இதெல்லாம் கற்றுக் கொடுத்தது. இயற்கையை வந்து எப்படி நேசிக்கணும், நம்ம இயற்கையோட எப்படி ஒண்டி வாழணும். நம்ம வந்து நார்மலாக இப்போ சாப்பாடு ஊரில் எல்லாமே எங்கள் ஊரில் பண்ணுறது, எங்கள் அப்பா அம்மா எல்லாருமே பண்ணுறது வந்து கெமிக்கல் ஃபார்மிங். அங்கேருந்து எல்லாம் அங்கே இருக்க எல்லாரோட ஃபேமிலியுமே கெமிக்கல் ஃபார்மிங் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் இங்கே வந்து இயற்கை விவசாயத்தை வந்து நாங்கள் வந்து கற்றுக்கிட்டோம். அப்புறம் நம்மளுக்கு வந்து பெரிய இயற்கை விவசாயம் பண்ணுறதுக்கு வந்து அவன் நாட்டு மாடு இருக்கணும். அவன் நாட்டு மாடை வச்சு தான் சாணம், கோமியம், அதுலேருந்து தான் பஞ்சகாவியம், ஜீவாமிர்தா, அக்னி அஸ்திரம், இந்த மாதிரி நிறையா வகையான அது வந்து அதில் வந்து நிறையா வகையான பாக்டீரியாக்கள், நுண்ணுயிர் வந்து நிறையா இருக்குது. அதுதான் மண்ணுக்கு செடிக்கு வந்து அதிகமான சத்தை தருது. இப்போ நம்ம வந்து நாங்கள் வந்து பண்ணுறதுன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து நாற்பது டன் சாணி போடுறோம். அப்புறம் ஒவ்வொரு டைமும் அதுக்கு வந்து ஜீவாமிர்தம் ஒவ்வொரு செடிக்கும் ஒவ்வொரு பிளான்ட்டுக்கும் இத்தனை இவ்வளோ இதில் கொடுக்கணும். ஜீவாமிர்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான நுண்ணுயிர் பாக்டீரியா நிறையா இருக்குது. அது வந்து செடி நல்லா ஹெல்த்தாக வளர்கிறதுக்கும், நல்லா வீரியமாக வளர்றதுக்கும், காய் நல்லா பிடிக்கிறதுக்கும் அந்த மாதிரி வந்து நிறைய ஹெல்ப் பண்ணுது. பூச்சி வெரைட்டியாகவும் தேவைப்படுது. அது நம்ம ஒரு சில இடத்துல ஸ்ப்ரே பண்ண ஒரு சில நோயை கட்டுப்படுத்துது. சாம்பல் நோயாக இருக்கட்டும், எல்லாம் ஒரு சில வித இலை வெட்டுக்குழி பூச்சியாக இருக்கட்டும், இதுக்கெல்லாம் நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணோம்னா அந்த அளவுக்கு நல்ல விதமாக நல்ல ரிசல்ட் நம்மளுக்கு நல்லா இருக்குது, நல்ல கண்ட்ரோல் கிடைக்கி. கெமிக்கலை விட இது வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது. இயற்கை முறையில் வந்து பூச்சி வெரைட்டி புழுவெல்லாம் கொல்றதுக்கு வந்து நோயை கட்டுப்படுத்துறதுக்கு வந்து நிறைய ஒரு ஆப்ஷன் இருக்குது.
அது வந்து யாருக்கும் மக்கள்கிட்ட தெரிய மாட்டேங்குது. அது இது உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் நம்மளுக்கு தெரியுது. நம்ம ஊரில் வந்து கெமிக்கலை வாங்கி அடித்து அடித்து அது எல்லாத்துக்குமே விஷ சாப்பாடு தான் வந்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். கெமிக்கல் ஃபார்மிங் எல்லாருமே பண்ணுறவங்க வந்து சாப்பாடு போடுறோம் அப்படின்னு சொல்றத விட சாப்பாடு சேர்த்து விஷமும் கலந்து கொடுக்குறாங்க. அதுதான் உண்மை. ஏன்னா அதில் கெமிக்கல் ஃபார்மிங்கில் இருக்கிற சாப்பாடு சாப்பிட்டு தான் இன்றைக்கி தேவையில்லாத நோய் எல்லாமே. ஏன்னா காரணம் மெயின் காரணம் நம்ம சாப்பிட்ற சாப்பாடு டெய்லி எல்லா இடத்துலையும் மேக்ஸிமம் வந்து கெமிக்கல் ஃபார்மிங் தான் இருக்குங்க. அதில் அதான் வாங்கி எல்லோரும் சாப்பிட்றாங்க. இயற்கை விவசாயம் வந்து ரொம்ப கம்மியாக இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் வந்துக்கிட்டு இருக்கு. முன்னாடி இருந்து எல்லாம் நிறைய அழிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து மறுபடியும் அதை வந்து எல்லா இடத்துலையும் கொண்டு போகணும் அப்படின்றது வந்து நம்ம கம் மேப்பிள் ட்ரீயோட மெயினான நோக்கம். எல்லாருமே இயற்கை விவசாயம் பண்ணணும், எல்லோரும் பண்ண வைக்கணும் அப்படின்றது. பயிர் சுழற்சி முறை இதெல்லாம் ப பண்ணுறோம். கிராப் ரொட்டேஷன், ஒரு கிராப் வந்து போட்டோம்னா ஒரே டைமு வெண்டைக்காய் போட்டோம்னா அதே இடத்துல மறுபடியும் வெண்டைக்காய் போட மாட்டோம். வேறு ஏதாச்சும் ஒரு கா காய்கறி போடுவோம். அப்படின்னா தான் அது சத்துக்கள்லாம் மாறுபடும். ஒரு ஒவ்வொரு செடியும் ஒவ்வொரு விதமான சத்தை வந்து எடுத்துக்கும். நம்ம கிராப் ரொட்டேஷனில் பண்ணும்போது அது வந்து கரெக்டாக இருக்கும். ஒரு ஒரே வெண்டைக்காய் போட்டு மறுபடியும் வெண்டைக்காய் போட்டுனா அது வந்து சரியாக வளராது. வெண்டைக்காய் போட்டு அப்புறம் வந்து அதோட வேறு ஃபேமிலிக்கு உள்ள பிளான்ட்டை வந்து அது போட்டோம்னா அது அதுக்கு தேவையான சத்தை வந்து அதை எடுத்துக்கும். ஒவ்வொரு செடியும் ஒவ்வொரு விதமான வந்து சத்தை மண்ணிலேருந்து எடுத்துக்கும். அப்புறம் மீன் அமிலம், ஃபிஷ் லிக்விட் இதெல்லாம் நாங்களே பண்ணுறோம். அப்புறம் கல்ச்சர்னு சொல்கிறது, அப்புறம் பத்து இலை கஷாயம் இதெல்லாம் வந்து நாங்களே ரெடி பண்ணி செடிகளுக்கு வந்து உரமாகவும் மருந்து பூச்சி வெரைட்டியாகவும் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். பத்து இலை கஷாயம்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பூ புழுவை எவ்வளோ பெரிய செடியில் காய் காய் துளைப்பான், தண்டு துளைப்பான் புழு, இந்த மாதிரி நிறையா இலைப்புழு, இது மாதிரி இருக்கிற எல்லாத்துக்குமே அது நீங்கள் நம்ம தெளித்தோம்னா அவ்வளோ ஸ்ப்ரே பண்ணால் போதும், அவ்வளோ ரிசல்ட் இருக்குது. நம்ம வந்து கெமிக்கலோட இது வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்கு, நம்மளுக்கு செலவும் கம்மி. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா முட்டைக்கோசு. இது வந்து ஒரு எழுபதுலேருந்து எண்பது நாள் வரக்கூடிய ஒரு கிராப்பு. இது முதல்ல நம்ம சீட்லிங், அதாவது ட்ரே போட்டு நர்சரியில் வந்து வளர்ப்போம். அங்கே வந்து இருபது இருபது நாள் நம்ம விதை போட்டு இருபது நாள் அங்கே வந்துட்டு ஒரு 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 ரெண்டு மூணு இன்ச்சு அளவுக்கு வளர்ந்ததும் அப்புறம் அதை இருந்து எடுத்து நம்ம வந்து பிளான்ட்டுக்கு வந்து நேராக டேரெக்டாக ஃபீல்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நம்ம பிளான்ட் பண்ணுவோம். இதை பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணோம்னா ஒரு பெட்டு இது இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்டு வந்து இது நூறு அடி இருக்குது. நூறு அடி அப்படிங்கிற ஒரு சென்ட். இதுக்கு நானூறு கிலோ காம்போஸ்ட் பண்ணுவோம். காம்போஸ்ட்னால் அதில் வந்து நீங்கள் வந்து நம்மளோட மா நாட்டு மாட்டோட சாணம், டீ காம்போஸ்டர், அப்புறம் இங்கே இருக்கிற வேஸ்டேஜில் உள்ள க்ரீன்ஸ் எல்லாம் வேஸ்ட் ஆகிறதெல்லாம் மிக்ஸ் பண்ணி ஒரு மாதம் விட்டுட்டு டீ காம்போஸ்டர் ஊற்றி அது நல்லா நல்லா பவுடர் ஆயிரும், நல்லா ஒரு சுத்தமான காம்போஸ்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் அதுலேருந்து ஒரு நானூறு கிலோ எடுத்து இதுக்கு போடுவோம். அப்புறம் வந்து மூணாவது நாள் நாலாவது நாள் வந்து எல்லாத்துக்குமே கொஞ்சம் ட்ர ஜீவாமிர்தம் வந்து ஊற்றுவோம். நசுவினி இதெல்லாம் வந்து இதோட தாக்கம் அதிகமாக இருக்கும். கேபேஜுக்கு நசுவினி தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும். இதுக்கு வந்து நம்ம வாரத்துக்கு ஒரு டைம் வந்து வேப்ப வேப்பெண்ணெய் பூங்கெண்ணெய் மிக்ஸ் பண்ணி அடித்தாலே போதும். இப்போ அந்த இதுக்கு வர்ற நசுவினி இந்த மாதிரி அப்புறம் புழு இன்செக்ட் இதெல்லாம் வந்து மேக்ஸிமம் வராது. ஒரு ட ஒரு முப்பது நாற்பது நாளுக்கு முப்பது நாளுக்கு அப்புறம் இதில் வந்து உள்ள சென்டரில் வந்து குருத்து புழு வரும். குருத்து புழுக்கு வந்து மெயினாக நீங்கள் வாரத்துக்கு ஒரு தடவை நீம் ஆயிலும் புங்காயிலும் வந்து அடித்தாலே போதும். வாரத்துக்கு ஒரு டைம் கரெக்டாக நம்ம மெயின்டைன் பண்ணிட்டாலும் ஒரு நாலு அஞ்சு வாரம் அடித்தாலும் அதுக்கப்புறம் அதுவே ரெக்கவர் ஆயிரும், நல்லா செடி ஹெல்த்தி ஆயிரும். மண் எவ்வளோக்கு எவ்வளோ மண்ணில் எவ்வளோ சத்து இருக்கோ எவ்வளோக்கு எவ்வளோ அது பொறுத்து தான் வந்து பிளான்ட் வந்து நல்லா ஹெல்த்தாக வளரும். மண்ணில் சத்து இருந்தாலே மேக்ஸிமம் வந்து எந்த நோயும் வராது, பூச்சி அது பூச்சியோட தாக்கம் இருக்காது, அதுக்கு வந்து எதிர்ப்பு சக்தி அதிகமாயிரும். இப்போ மண்ணில் வந்து பிளாட்டு எப்படி இருக்குன்னா பிஹெச் லெவல் வந்து கரெக்டாக இருக்கணும். ஆறு புள்ளி எட்டுலேருந்து ஏழு புள்ளி அஞ்சு, அப்புறம் டிஎஸ் இதெல்லாம் வந்து ஒரு கரெக்டான சதவீதத்தில் வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். இதெல்லாம் நம்ம எதுவும் கம்மியாக இருக்குது அப்படி எல்லாம் சரி பண்ணணும் அப்படின்னா தலை உரம் போடுறோம். தலை உரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினோரு வகையான பயிர் வகைகள் இருக்குது. சணப்பை, தக்கப்பூண்டு, குதிரைவாலி, உளுந்து, இந்த மாதிரி நிறையா ஒரு பதினோரு வகையான இது இருக்குது. அதை வந்து ஒரு ஒரு ஏக்கருக்கு போட்டு விட்டு ரெண்டு மாதம் வளர விடுவோம். வளர வந்தோடனே அது பூக்கிற டைம் டைமில் வந்து மடக்கி விழுதுரும். மடக்கி விழுந்தாலே இதுக்கு இப்போ இது த தலை உரம் போட்டு எடுத்துட்டாங்களே நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஸ் எல்லாமே வந்து அதுக்கு வந்து நிறைய அதிகப்படியான இது வந்து கிடச்சிரும். எல்லாம் ஈக்குவலாக இருக்கும், எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது மண்ணுக்கு வந்து. அது வந்து கரெக்டாக சரி பண்ணி விட்டுரும். இப்போ கரெக்டாக முப்பது நாளில் இப்போ நாற்பது அறுபதாவது நாளில் வந்து பூக்கிறப்ப மடக்கி உழுதுட்டு அப்புறம் உடனே நம்ம வந்து இப்போ பிளான்ட்டை வந்து ரெடி பண்ணிவிட்டு நம்ம நடவு போட்டுடலாம். நடவு போட்டதுனால தலை உரம் தான் ஒரு தலை உரம் வந்து ஒரு மிக அதிகப்படியான சத்து தரக்கூடிய இது மண்ணுக்கு வந்து. நம்ம வெளியில் கெமிக்கலில் வாங்குறாங்களே யூரியா, பொட்டாசுன்னு, அதை விட இது வந்து ரொம்ப பல மடங்கு மண்ணுக்கு வந்து சத்து தரக்கூடியது. நம்ம அதுக்கு தலை உரத்தை போட்டு நம்ம என்ன பிளான்ட் பண்ணாலுமே அவ்வளோ அருமையாக இருக்கும், அவ்வளோ ரிசல்ட் இருக்கும். தலை உரத்துக்கு வந்து அதிகப்படியான செலவுலாம் ஆகிறது கிடையாது. போட்டு ரெண்டு மாதம் நம்ம விட்டுட்டு பிளான்டிங் போட்டு விட்டு தண்ணி விட்டால் போதும். அது போய் ஒரு ரெண்டு மாதம் தண்ணி விடுற செலவும் கம்மி. வாரத்துக்கு ஒரு டைம் விட்டாலே போதும். மழை பெய்கிற டைமில் நம்ம போட்டு விட்டாலே போதும், அதுவே நல்லா வளர்ந்துடும். ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் அது கரெக்டாக மடக்கி உழுதுட்டு நம்ம பிளான்டிங் பண்ணிக்கலாம். என்ன என்ன பண்ணாலும் சரி நல்லா ஒரு ரிசல்ட் கிடைக்கும், நல்லா வரும். இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து ஸ்வீட் கார்ன். இது ஒரு தொண்ணூறு நாள் கிராப்பு. இது வந்து நம்மளுக்கு ரெண்டு விதமாகவும் பயன்படுது. ஸ்வீட் கார்னாகவும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். அது போக ஸ்வீட் கார்ன் எடுத்து சேல்ஸ் பண்ணதுக்கப்புறம் இருக்கிறது வந்து நம்ம மாட்டுக்கு புல்லாகவும் கட் பண்ணி கொடுத்துக்கலாம். நம்மளுக்கு ரெண்டு முறையில் இருக்குது. இது வந்து நம்ம பெட்டு இப்போ ப்ரிப்பேர் பண்ணுறோன்னா பெட்டு ஏன் ஹைட் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம்னா இதோட பெட்டு ஹைட்டாக இருக்கும்போது வேரெல்லாம் ஈஸியாக வந்து ச அது போகிறதுக்கு வேர் போகிறதுக்கு நல்லா வந்து ஹெல்ப் பண்ணும். பெட்டு நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ ஹைட் பண்ண மண்ணெல்லாம் கொஞ்சம் குள பொது மெதுவாக மெதுவாக இருக்கும். வேரெல்லாம் இப்போ ஈஸியாக போய் வர்றதுக்கு நல்லாயிருக்கும். பெட்டோட அகலம் வந்து ஒன்றரை அடி, ஹைட்டு வந்து ஒரு அடிக்கு இருக்குது. ரெண்டு ரெண்டு அடிக்கு ஒரு ஒரு அடி ஒரு அடி ஹைட் இருக்குது. நம்ம இதில் வந்து மல்ச்சிங் பண்ணியிருக்கோம். அதாவது பார்த்திங்கன்னா வைக்கோல், நெல்லோட வைக்க வைக்கோல் இருக்குது. அதை வந்து கரெக்டாக நம்ம பிளான்டிங் பண்ணதும் ஒரு ரெண்டு வாரத்தில் போட்டு விட்ருவோம். மல்ச்சிங் பண்ணிட்டுறது. மல்ச்சிங் போடுறதுனால எங்களுக்கு களை எடுக்கிற வேலை சுத்தம் மிச்சமாக இது வரைக்கும் களை எடுக்கவே இல்லை. அது கரெக்டாக மேலே போட்டுட்டோம் களை எதுவும் வராது. மண் மழையோட தாக்கம் வந்து டேரெக்டாக இருக்காது, வெயிலோட தாக்கமும் டேரெக்டாக வந்து பெட்டில் படாது. வைக்கோல் போடுறதுனால தண்ணியோட எங்களுக்கு தண்ணி செலவு வர்றது ரொம்ப கம்மியாக இருக்கும். வாரத்துக்கு ஒரு டைம் இல்லைனா பத்து நாளைக்கு ஒரு இடம் விட்டால் போதும். ஏன்னா உள்ளே வந்து ஈரம் அப்படியே இருந்துகிட்டே இருக்கும். மழையோட மழை டேரெக்டாக வந்து மண்ணில் படும்போது திரும்ப மண் வந்து அதிகமாக வந்து இறுகும், பாதிக்கப்படும் திரும்ப இருக்கும்போது. இது வந்து அப்படியே மழையிலையும் சரி, ஒவ்வொரு மழையிலையும் சரி, ஒவ்வொரு வெயிலையும் சரி எங்களுக்கு மண்ணை வந்து பெட்டை வந்து கரெக்டாக பாதுகாத்துக்கிடுது. இப்போ இது போட்டு கரெக்டாக இப்போ தொண்ணூறு நாள் ஆச்சு. வைக்கல்லாம் பாருங்க ஓரளவுக்கு மக்கிருச்சு. எழுபது எழுபது நாள் எண்பது நாள் கிட்ட எழுபது நாளுக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் எந்த ஒரு களையும் இல்லை. நீங்கள் நல்லா பார்த்தா தெரியும், ஒரு களையெல்லாம் அதிகமாக கிடையாது. எங்களுக்கு களை எடுக்கிற வேலையே மிச்சம். அதிகப்படியான களையெல்லாம் எதுவுமே களை எடுக்கிறதுக்கே இல்லை.
மல்ச்சிங் வந்து போடுறதுனால தண்ணி செலவு வந்து நிறைய மிச்சம். தண்ணி இல்லாத இடத்துல வந்து நீங்கள் மல்ச்சிங் வந்து அதிகமாக யூஸ் பண்ணலாம். கோடையிலையும் சரி, நாங்கள் அந்த அறுபது ஏக்கருக்குமே நாங்கள் வந்து த பிளான்டிங் பண்ணிகிட்டே இருப்போம். விவசாயம் பண்ணுறோம். எது இதுக்காண்டி எந்த ஒரு காரணத்துக்காண்டி வந்து நாங்கள் மேலே தண்ணி இல்லை அப்படின்னு குறைக்க மாட்டோம். ஏன்னா மல்ச்சிங் போடுறதுனால வந்து நிறைய அதிகப்படியான தண்ணி செலவு வந்து மிச்சப்படுத்தலாம். பத்து நாளைக்கு ஒரு தடவை தண்ணி விடணும். முதல்ல ஒரு மூணு நாள் நாலு நாள் தொடர்ந்து பிளான்டிங் பண்ணதும் தண்ணி விட்டணும். அப்புறம் ம மல்ச்சிங் போட்டதும் பெட்டெல்லாம் ஸ்ப ஸ்ப்ரெட் ஆயிரும். அப்புறம் கரெக்டாக நம்ம நீங்களே பார்க்கலாம், பெட்டை களைச்சி விட்டு படித்தோம்னா பத்து நாளைக்கு தண்ணியோட ஈரப்பதம் இருந்துக்கிட்டு இருக்கும். ஏழுலேருந்து பத்து நாளை வரைக்கும் ஈரப்பதம் இருக்கும். அதாவது கோடை டைம்லேயும் சரி, மழை மழை டைமில் பிரச்சனை இல்லை. கோடை டைமில் வந்து கோடை காலத்தில் வந்து மல்ச்சிங் வந்து நல்ல ஒரு ஹெல்ப் பண்ணணும் விவசாயிகளுக்கு. தண்ணி இல்லாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு இது வந்து ஒரு ஈஸியான வழிமுறைகள், எல்லாருமே வந்து பின்பற்றலாம். நம்மளுக்கு அதிக இப்போ மல்ச்சிங் வந்து செலவும் அதிகமாகலாம் கிடையாது. இதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட் டைமாக ஸ்வீட் கார்னுக்கு வந்து மெயினாக கோழி உரம் கோழி உரம் போட்டால் ஸ்வீட் கார்னோட சைஸ் அதிகமாக இருக்கும். ஈல்டு வந்து டபுள் ஈல்டு கொடுக்கும். அதோட சைஸ் எல்லாமே ரொம்ப பெருசாக இருக்கும். ஸ்வீட் கார்ன் வந்து கோழி உரம் வந்து ஒரு அருமையான ஒரு ஸ்வீட் கார்ன் வளர்க்குறதுக்கு கோழி உரம் வந்து ஒரு அருமையான ஒரு நல்ல ஒரு வழி. அது நீங்கள் ஒரு கோழி உரம் வந்து ஒரு பெட்டுக்கு பெட்டுக்குன்னா ஒரு சென்ட், ஒரு நூறு அடி ஒரு பெட்டு எங்களோட கணக்கு, ஒரு சென்டு ஒரு சென்ட்டு கணக்கு ஒரு பதினஞ்சு இருபது பதினஞ்சு கிலோ போட்டால் போதும் கோழி உரம். அதுக்கப்புறம் இதுக்கு வந்து பெரிய கரெக்டாக நுண்புழு தாக்கும். அதாவது எப்படின்னா தண்டு புழு, தண்டு அரிச்சிட்டே வரும் புழு. அந்த டைமில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஜீவாமிர்தம் இருக்கலாம். ஜீவாமிர்தத்தை வந்து மேலே கரெக்டாக ஒரு முப்பது நாள் இருபது நாள் முப்பது நாளைக்கு பிளான்டிங் பண்ணி முப்பது நாளுக்கு அப்புறம் தண்டுக்குள்ளே வந்து புழு வந்து அரிச்சிக்கிட்டே உள்ளே அரிச்சிட்டே வரும். அதை விட்டோம்னா அப்படியே டேமேஜ் பண்ணிடும். மொத்தமாக கிராப் வந்து வளரவே விடாது. அதுக்கு நான் ஜீவாமிர்தம், அப்புறம் பத்து இலை கஷாயம், பத்து மெயினாக ஜீவாமிர்தம் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு பத்து இலை கஷாயத்தை ஒவ்வொரு குருத்துலையும் கொஞ்சம் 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 ஊற்றி விட்டோம்னா கரெக்டாக ஒரு டூ டே த்ரீ டேஸில் உங்களுக்கு ரிசல்ட் இருக்குது. ஒரு புழு கூட இருக்காது, எல்லாமே செத்து போயிடும். அவ்வளோ கண்ட்ரோல் பண்ண அந்த பத்து இலை கஷாயம் வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுது. அப்புறம் கரெக்டாக ஒரு அடுத்து நாற்பது நாற்பது ஐம்பதாவது நாளில் வந்து ஒரு ஸ்ப்ரே கொடுக்கலாம். மீன் அமிலம் வந்து நம்ம ட்ரெஞ்சிங் வர ஒரு பத்து இருபது நாள் மூணு டைம் மீன் அமிலம் வந்து ஃபிஷ் லிக்விடு நம்ம நாங்களே பண்ணுறோம். அது அதை வந்து நம்ம ட்ரெஞ்சிங் பண்ணிக்கலாம். ஃபிஷ் லிக்விடு வந்து பண்ணுறது வந்து ஈஸியான வழிமுறை, எல்லாத்துக்குமே தெரியும். ஃபிஷ் லிக்விடு வந்து சின்ன வயசான இருபது கிலோ மீன் வேஸ்ட் இருக்குல்ல, இருபது கிலோ மீன் வேஸ்ட் வாங்கினீங்கன்னா அதில் இருபது கிலோ மண்டை உள்ளே ஆட் பண்ணி வெட்டி மிக்ஸ் பண்ணி நல்லா காற்று போகாமல் கட்டி வச்சிட்டோம்னா ஒரு இருபது ஒரு மாதத்தில் நாற்பது நாளில் ரெடி ஆகிரும். அதுக்கப்புறம் நீங்கள் ஃபில்டர் பண்ணி செடி கொடுத்தீங்கன்னா அதில் வந்து நைட்ரஜன் லெவல் வந்து அதிகமாக இருக்குது. செடிக்கு நல்லா டல்லாக இருக்குது, இது மாதிரி காஞ்சிக்கிட்டு ஒரு இலை பச்சை மஞ்சள் அடிக்கு அப்படின்னா அதெல்லாம் ஊற்றி விட்டோம்னா நம்ம நல்லா இலை வந்து நல்லா பசப்பாக கொடுத்துட்டு நல்ல முறையில் வரும். மேக்ஸிமம் இதுக்கு வந்து அந்த தண்டு துளைப்பான் புழு தான் அதிகமாக வரும். அதை கண்டு மற்றபடி இதுக்கு வந்து பெரிய ஒரு நோய் வரும்னு சொல்ல முடியாது. நம்மளுக்கு இயற்கை முறையில் வந்து பெரிய சவால் இல்லை. இது வந்து ஈஸியாக வந்து அந்த தண்டு துளைப்பானை வைக்கலாம். இப்போ நிறைய டைமில் இப்போ ஒரு போன வருஷம்லாம் திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டத்தில் வந்து மக்காச்சோளம் வந்து பல ஏக் பல்லாயிரம் ஏக்கர் வந்து மானாவாரி பண்ணுறப்ப வந்து அடிபட்டுருச்சு தண்டு துளைப்பானை வந்து. அதனால் நிறைய விவசாயிகள் நிறைய பேர் பாதிக்கப்பட்டாங்க அதில். ஆனால் அது வந்து பெரிய விஷயம், எங்களுக்கு வந்து பெரிய சவால்லாம் கிடையாது. நாங்கள் வந்து ஈஸியாக அதை கண்ட்ரோல் பண்ணுறோம். அவங்க என்னென்ன கெ கெமிக்கலோ எதாவது யூஸ் பண்ணி பார்த்தாங்க, எதுவுமே கேட்கல. நம்மளுக்கு வந்து பத்து இலை கஷாயம், ஜீவாமிர்தம் இது மட்டுமே வச்சு அதை வந்து கண்ட்ரோல் பண்ணி அடித்து விரட்டி விட்டோம். எங்களுக்கு வந்து அது வந்து ஈஸியான ஒரு வழிமுறை தான் இருக்குது. இது தொண்ணூறு நாளில் எண்பதுலேருந்து தொண்ணூறு நாள் வந்து அறுவடை பண்ணிடலாம். ஸ்வீட் கார்னில் வந்து ஒரு செடிக்கு ரெண்டு பீஸு நல்லா எடுத்தால் நல்லா நல்ல மகசூல் வந்தால் ரெண்டு பீஸ் கிடைக்கும் ஒரு செடிக்கு. நம்ம ஒரு அடிக்கு ஒன்று போட்டிருக்கிறோம். ஒரு பெட்டுக்கு வந்து இரநூறு செடி போட்டிருக்கிறோம். நல்லா ஒரு இரு ஒரு ஏக்கருக்கு இரு அது குறைஞ்சது இருபதாயிரம், அதிகப்படியாக வந்து ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சாயிரம் ஸ்வீட் கார்ன் கார்ன் வந்து நம்மளுக்கு பீஸ் வந்து கிடைக்கும். நல்லா இயற்கை முறையிலே வந்து எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்குது. ப்ராக்கோலி இது வந்து பார்த்திங்கன்னா அறுபது நாள் கிராப்பு. அதனால் எப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு இருபது நாள் நம்ம நா நாற்றாங்கல் பண்ண நாற்றாங்கல்ல இருக்கும் செடி விதை போட்டு இருபது நாளுக்கு அப்புறம் நம்ம வந்து கொண்டு வந்து இங்கே கிரீன் ஹவுஸில் வந்து பிளா பிளான் பண்ணுவோம். பிளான் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒரு பெட்டு ஒரு பெட்டுக்கு நம்ம எப்பவும் போல தான் இதுக்கு வந்து நல்லா சத்து அதிகமாக எடுத்துக்கிற ஒரு கிராப்பு ப்ராக்கோலி வந்து நானூறு கிலோ காம்போஸ்ட்டு நல்லா மக்கின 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 உரம் வந்து நானூறு கிலோ போட்டு அப்புறம் இதுக்கு போடுறோம். இது கூட வந்து கா கால்சியம் கார்பனேட்டு எல்லாமே வந்து நம்ம மிக்ஸ் பண்ணணும். பெட்டு இடைவெளி பார்த்திங்கன்னா ரெண்டு அடிக்கு ஒரு ரெண்டு அடிக்கு ஒரு பிளான்ட் இருக்கணும். அதுவும் ஒரு இந்த சைடு ரெண்டு அடிக்கு ஒரு ஒரு பிளான்ட் இருந்துச்சு. அது வந்து ஆப்போசிட் டே டேரெக்டாக ஸ்ட்ரைட்டாக ஸ்ட்ரைட்டாக நடக்கூடாது, ஆப்போசிட்டில் வந்து பிளான் பண்ணணும். ஆப்போசிட்டில் வந்து பிளான் பண்ணுறதுனால வந்து வேர் வந்து போகிறதுக்கு வந்து நல்லா ஃப்ரீயாக வந்து ஹெல்ப் பண்ணும் அந்த நம்ம அந்த இடைவெளி வந்து. அப்புறம் பிளான் பண்ணி இருபது நாளுக்கு அப்புறம் வந்து பிளான் பண்ணிடுவோம். பிளான் பண்ணிவிட்டு அடுத்த ஒரு மூணாவது நாள் நாலாவது நாளில் வந்து நீம் ஆயில் வே வேப்பெண்ணெய் வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணுறது மூலமாக வந்து பூச்சியோட தாக்கம் வந்து அதிகமாக வராது. அதுக்கப்புறம் இதுக்கு வந்து வேறு என்ன பிரச்சனைனா வேர் வந்து எறும்பு கிரீன் ஹவுஸ் வந்து அதிகமாக நாங்கள் பிரச்சனை எறும்பு அதிகமாக வந்து வேறு வந்து சாப்பிடும். பிளான்ட்டெல்லாம் வந்த ஒரு ஒரு வாரத்தில் எல்லா பிளான்ட்டையும் சோலி முடிச்சிடும். அதுனா செத்து போயிடும் பிளான்ட் எல்லாமே. அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா ஜீவாமிர்தம் வந்து ட்ரை பண்ணலாம். அதை சுற்றி எல்லாம் நம்ம பண்ணுறப்போ வந்து பிளான்ட்டு வந்து எறும்பு தாக்கம் வந்து கம்மியாகும். அப்புறம் வாரம் வாரத்துக்கு ஒரு தடவை வேப்பெண்ணையும் புங்கெண்ணையும் ஸ்ப்ரே பண்ணுற மூலமாக வந்து பூச்சி கட்டுப்படுறது வந்து ரொம்ப மிச்சமாகும். பத்து நாளைக்கு ஒரு தடவை மீன் அமிலம் ஃபிஷ் லிக்விடு அது நம்ம அது வந்து கொடுத்தாலே போதும், நல்லா செடி நல்லா ஹெல்த்தியாக நல்லா வீரியமாக வளரும். அப்புறம் ஜீவாமிர்தமும் வாரத்துக்கு அந்த பத்து நாள் ஒரு ரேஷியோவில் ஜீவாமிர்தம் ஒரு டைம், மீன் அமிலம் ஒரு டைம் வந்து நம்ம கொடுக்குறதுனால வந்து செடியை வந்து நல்லா ஹெல்த்தாக வரும். அப்புறம் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நசுவினி நசுவினோட தாக்கம் வந்து அதிகமாக பிரச்சனை வரும் இந்த ஒரு டைமில் வந்து. அப்போ அது நசுவினி தாக்கத்துக்கு வந்து நம்ம கட்டுப்படுத்துறதுக்கு தான் நம்ம வந்து அட்வான்ஸாகவே முன்னாடியே இயற்கை முறையில் வந்து எப்போவுமே ஒரு நோய் வந்ததுக்கப்புறம் வந்து நம்ம கட்டுப்படுத்துறது வந்து பெரிய ஒரு சவாலான வேலை. அதனால் வந்து முன்னாடி இது இந்த இந்த நோய் கிராப்புக்கு இந்த பிரச்சனை வரும் நம்மளுக்கு தெரியும். அதனால் அதுக்குண்டான வழிமுறை முன்னாடியே வந்து நம்ம வந்து ஸ்ப்ரே படிக்கிறத விட்டு பூச்சி கட்டுப்படுத்துறத விட்டு முன்னாடியே வந்து அட்வான்ஸ் எல்லாமே பண்ணிடணும். அதனால தான் வந்து என்ன சொல்லுது, வாரத்துக்கு ஒரு டைம் வந்து வேப்பெண்ணெய் அடிங்க அதுக்கு. நம்ம அடிக்கிறனால வந்து மேக்ஸிமம் அந்த நசுவினி தொல்லை வராது. அப்புறம் புழு வந்து புழு வரைக்கும் இலையில அந்த ஒரு பிரச்சனை வருது. மேக்ஸிமம் இதுக்கு ரெண்டு ரெண்டு பிரச்சனை இதுக்கு வரும். அதுக்கு அதுக்கு மேலே வந்து அந்த பிரச்சனை இதுதான் மாதிரி சவாலான ஒரு வேலை. அப்புறம் நம்ம கரெக்டாக ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சாவது நாள் சீசன் டைமில் வந்து நாற்பத்தஞ்சாவது நாளில் வந்து ஹார்வெஸ்ட் வந்துடும். சீசன் டைம்னா இதுதான் இப்போ குளிர் சீசனில் வந்து நல்லா வரும். மற்ற டைமில் வந்து கொஞ்சம் ஒரு அறுபது நாள் ஆகும். அதை பிளான்ட் இங்கே டேரெக்டாக வந்து க்ரீன் ஹவுஸுக்கு மாற்றினதுக்கப்புறம் நாற்பத்தஞ்சிலேருந்து ஒரு அறுபது நாள் ஒரு பதினஞ்சு ரெண்டு வாரத்தில் வந்து எல்லாத்தையும் நம்ம வந்து அறுவடை பண்ணிடலாம். இது ஒரு ஒரு செடியில் வந்து ஒரு செடியில் வந்து ஒரு முந்நூறு கிராம் வரைக்கும் சைஸில் முந்நூறு நானூறு கிராம் சைஸில் வந்து கிடைக்கும். ஆனால் ஒரு ஒரு பெட்டில் வந்து நூறு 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 செடி நட்டியிருக்கிறோம்.
எப்படின்னா முப்பது கிலோ, முப்பதுலேருந்து நாற்பது கிலோ வந்து ஒரு பெட்டில் கிடைக்கும். ஒரு பத்து சென்ட்டுக்கு பார்த்திங்கன்னா முந்நூறு, ஒரு ஏக்கருக்கு வந்து மூணு டன்லேருந்து நாலு டன் வந்து நம்ம எடுக்கலாம். மார்க்கெட்டில் வந்து ப்ராக்கோலிக்கு வந்து நல்ல விலை இருக்குது. இப்போ நூற்றி எண்பதுலேருந்து இரநூறு வரைக்கும் ஆவரேஜாக இருக்குது. ரொம்ப சீக்கிரமாகவே நம்மளுக்கு கொடுக்குற ஒரு அறுபது நாளில் முடிஞ்சிடும். மற்றபடி கேபேஜ் அதெல்லாம் கூட கொஞ்சம் நாள் எக்ஸ்டெண்ட் ஆகும். இதை விட பிரச்சனைகள் வந்து அதுக்கு நிறையா வரும். இதுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாகவே நம்ம வந்து சமாளிச்சுக்கலாம். அது இந்த இயற்கை முறையில் வந்து ஈஸியாக வழி பண்ணுற இது கெமிக்கலில் வந்து எப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. இயற்கை முறையில் வந்து ஈஸியாக வந்து நம்ம வளர்த்து நல்ல ஒரு லாபத்தை எடுக்கலாம். ஏன்னா மார்க்கெட்டில் வந்து அதிகமான ஒரு ஒரு கேஷ் கிராப் ப பண வருவாய் தரக்கூடிய ஒரு பொருள் வந்து இது. அதனால் நல்லா பண்ணலாம். இப்போ க்ரீன் ஹவுஸ் பற்றி சொல்கிறேன். ஏழு ஏக்கர் க்ரீன் ஹவுஸ் போட்டிருக்கிறோம். ஏழு க்ரீன் ஹவுஸில் ஏன் க்ரீன் ஹவுஸ் போடுறோம், க்ரீன் ஹவுஸில் வந்து எதுக்கு ஓப்பன் ஃபீல்டில் பண்ண முடியாதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, க்ரீன் ஹவுஸில் வந்து நீங்கள் வெளியில் வந்து அந்த தட்பவெட்ப நிலைக்கு மழை டைம்னா மழை டைமில் என்ன கிராப் போடணுமோ அது மட்டும் தான் போட முடியும். வெயில் டைமில் என்ன கிராப் போடணுமோ அது மட்டும் தான் போட முடியும். வெயில் டை மழையை மழை டைமில் வந்து ஓவராக அடிபடுற கிராப் வந்து நம்ம போட முடியாது, மழைக்கு வந்து வேஸ்ட் ஆகும். இங்கே வந்து எல்லா டைமுமே வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் நீங்கள் எந்த நாளும் போடலாம். ஏன்னா இங்கே வந்து தட்பவெட்ப நிலை ஒரே சீராக தான் இருக்கும். டெம்பரேச்சர் வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணும். அப்படி கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறப்போ அந்த செடிக்கு தேவையான தட்பவெட்ப நிலை வந்து கரெக்டாக இருக்கும். அப்படிங்கிற செடி நல்லா ஹெல்த்தியாக ஓப்பனை விட ஓப்பன் ஓப்பன் ஃபீல்டை விட உள்ளே வந்து செடி நல்லா ஹெல்த்தாக வளரும். மேக்ஸிமம் நோய் இருக்காது. உள்ளே அதிக உள்ளே ஃபுல்லாகவே பாருங்க கவர் பண்ணியிருக்கு. தேவையில்லாத பூச்சிகள் வந்து வந்து பூச்சி கட்டுப்பாடு வந்து அதிகமாக இதுக்கு வந்து நம்ம க கம்மி பண்ணுவோம். பூச்சிகள்லாம் எதுவும் உள்ளே வராது. நல்லா அதிக ஈல்டு வெளியில் விட இது வந்து ஒரு டபுள் மடங்கு ஈல்டு வந்து நம்மளுக்கு மகசூல் வந்து அதிகமாக கிடைக்கும். அதில் வந்து உள்ளே வந்து மெயினாக வந்து கேஷ் கிராப் தான் அது அதிகமாக போடுவோம். இப்போ ப்ராக்கோலி, அப்புறம் செரி டொமேட்டோ, ப்ளம் டொமேட்டோ, பேரஸ் ப்ளம் டொமேட்டோ அது மாதிரி இருக்குது. அப்புறம் மஸ்கு மலான் போடுறோம். அப்புறம் கீரை வகை பார்த்திங்கன்னா கேலு, சாடு, பார்ஸ்லே, லெட்யூஸு, பேக்ஷாயு, பசாலே சோப்பு, இந்த மாதிரியான வெரைட்டி தான் வளர்க்குறோம். இந்த மாதிரி இப்போ சொல்லிருக்க இந்த கீரை வகைகள்லாம் சைனீஸ் ஐட்டம் சொல்கிறாங்க. இது வந்து நம்ம நம்மளோட எங்களோட மார்க்கெட்டில் வந்து நல்ல சேல்ஸ் ஆகுது. ஒரு மாதம் கிராப்பு சின்ன சின்ன கீரை வகையெல்லாம் நல்லா காசு இருக்குது. அதிக மெயின்டெனன்ஸும் கம்மி. நம்ம உள்ள மேக்ஸிமம் போட்டாலே நம்மளுக்கு பாதி க்ரீன் ஹவுஸில் போடுறதுனால வந்து பாதி பிரச்சனை வந்து நம்மளுக்கு கம்மியாயிரும். நோய் கட்டுப்பாடுன்ற ரேட்டு, பூச்சி மேலாண்மை ரேட்டு இது வந்து அதிகமாக வந்து கம்மியாக இருக்கும். நம்ம எல்லா டைம்லும் எல்லா கிராப்பும் இங்கே வளர்க்கலாம். இந்த கிளைமே கிளைமேட்டுக்கு தான் இதுதான் வளர்க்கணும் அப்படிங்கிற இங்கே வந்து எப்போவுமே எந்த கிராப்னாலும் நம்ம வளர்த்துக்கலாம். மேக்ஸிமம் க்ரீன் ஹவுஸில் வந்து அப்புறம் மற்ற பக்கத்தில் உள்ள விவசாயிகள்லாம் பூ, இந்த ரோஸ், ரோஜா இதெல்லாம் பூ வளர்க்குறதுக்கு நல்லா யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம அது பண்ணுற நம்ம காய்கறி தான் பண்ணிகிட்டு இருக்கோம். இங்கே ஒசூர் சுற்றி உள்ள எல்லா இடத்துலையும் அது அதுக்கு வந்து நிறைய யூஸ் பண்ணுறாங்க. கேப்சிகம் வந்து நல்லா வரும் க்ரீன் ஹவுஸில் வந்து. கேப்சிகம் வந்து நம்ம அதிகப்படியான நீண்ட நாளில் வந்து ரொம்ப நாளாக மகசூல் பண்ணலாம். தக்காளியெல்லாம் அஞ்சுலேருந்து ஆறு மாதம் வரைக்கும் நம்ம இங்கே வந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆறு மாதம் எடுத்துக்கிறோம். ஏக்கருக்கு நாற்பது டன் வரைக்கும் எடுக்கலாம் தக்காளியெல்லாம்.
அஞ்சு நாலு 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 அஞ்சு மாதம் ஆறு மாதம் வந்து இது பண்ணிட்டு நம்ம மெயின்டெனன்ஸ் செலவு வந்து ரொம்ப களை எல்லாம் அதிகமாக வராது. வெளியில் வந்து மழை டேரெக்டாக விழும், களை முளைச்சி வரும். இது களை களை இருக்கிறது வந்து எடுக்கிற செலவு ரொம்ப மிச்சம். அதுக்கு எல்லா டைமுமே எந்த டைமும் நம்ம இங்கே வந்து நம்பி கிராப் போடலாம். மழை மழையால் போ போயிடும், வெயில் ஓரம் அடித்ததுனால போயிடும் அப்படின்றது வந்து கிடையாது. டெம்பரேச்சர் வந்து எப்பவுமே கரெக்டாக ஒன்று போல் மெயின்டைன் பண்ணுறதுனால அந்த செடிக்கு தேவையான அந்த தட்பவெப்பநிலை வந்து சீராக இருக்குது. அதனால் வந்து எல்லாமே நல்லா வீரியமாக வளருது, நல்லா நல்ல ஈல்டும் கொடுக்குது.
வணக்கம், என் பேர் மகாராஜன். இங்கே நாலு வருஷமாக நான் வேலை பண்ணுறேன். நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு கெமிக்கல் ஃபார்மரு. ஆரம்பத்தில் வந்து இங்கே வந்தப்போ ஆர்கானிக் பற்றி இயற்கை முறையில் பார்க்குறது இன்ட்ரெஸ்ட் கிடையாது. இங்கே வந்து இப்போ நாலு வருஷத்துக்கு அப்புறம் இனிமேல் ஃப்யூச்சரில் எங்கே பண்ணாலும் ஆர்கானிக் முறையாக தான் பண்ணுவேன். ஏன்னா இங்கே வந்து நான் அந்த மாதிரி மாற்றிட்டாங்க. ஏன்னா இதில் ஃபஸ்ட்டு வந்தப்போ ஆறு மாதத்தில் நிறையா தப்பு நடந்துச்சு. நம்ம அப்படி பண்ணோம் இப்படி பண்ணது சொல்லி நிறைய வித்தியாசம் இருந்துச்சு. இப்போ இங்கே வந்து பழகி ஃபுல்லாகவே ஆர்கானிக் ஃபார்மராக மாறிட்டேன். இப்போ நீங்கள் இது பார்க்க பார்த்தீங்கன்னா அந்த தக்காளி தக்காளியில் ரெண்டு மூணு வகை நிறையா இருந்தாலும் இது வந்து செரி டொமேட்டோ. இது பார்த்திங்கன்னா நம்ம நர்சரியில் வந்து ட்ரே போட்டு வளர்க்குறோம். ட்ரே போட்டு ஒரு இருபத்தஞ்சாவது நாள் வந்து இந்த பெட்டில் இங்கே வந்து நடுறோம். இது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த பெட்டு ப்ரிப்பேர் பண்ணி வெர்மி கம்போஸ்ட் அதிகமாக போடுறோம். நாங்களே காம்போஸ்ட் தயார் பண்ணுறோம். நான் எங்கள் மாட்டு சா நாட்டு மாட்டு சாணி வச்சுருக்கோம், கோமியம் வச்சுருக்கோம். அப்போ எரிக்கையெல்லாம் நிறையா இலை இங்கே வேஸ்ட்டெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி காம்போஸ்ட் தனியாக தயார் பண்ணி தக்காளி முக்கியமான இருக்கிறப்பெல்லாம் தனியாக நாங்கள் போட்டு வச்சுருக்கிறோம். பயோசார்னு சொல்லி இது கறிக்கட்டை அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணி ப்ரெஸ் மீட் சேர்த்து காம்போஸ்ட் பண்ணுறோம். இது ரெண்டு அடிக்கு ஒரு பேசிங் நட்டிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா நட்டின உடனே ஒரு மூணு நாள் பார்த்தீங்கன்னா பிஷ் அமிலம் மீன் அமிலம் வந்து விட்டோம். மீன் அமிலம் விட்டுட்டு செடி ஒரு பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் இந்த இது வைக்கோல் போட்டோம். நேச்சர் மல்ச்சி இது போட்ட காரணம்னா நல்லா ஈரம் நல்லா மேனேஜ்மெண்ட் பண்ணுது. மண்புழு வந்து அதிகமாக உற்பத்தி ஆகுது. இது போட போய் இதுக்கு வந்து நோய் தாக்கமும் கம்மியாக இருக்குது. செடி வந்து நல்லா ஹெல்த்தாக இருக்குது. அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி நாள் பக்கம் பார்த்திங்கன்னா ஜீவாமிர்தம் செஞ்சு ஊற்றிட்டு வந்தீங்கன்னா அடுத்து முப்பது நாள் ட்ரெல்லிசிங் பண்ணணும். ட்ரெல்லிசிங் பண்ணுறது பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து எல்லா பிரான்ச்சும் வெட்டுறதில்லை. பாலினிகோஷனால உயரம் பண்ணுறதுனால அடியில் ஒரு ஒரு மூணு ரெண்டு அடிக்கு சைடு பிரான்ச்செல்லாம் கட் பண்ணிவிட்டு ஒரே பிரான்ச்சை ஸ்ட்ரைட்டாக ஸ்ட்ரைட்டாக நேராக விட்றோம். இது பார்த்திங்கன்னா ஐம்பது பக்கம் உங்களுக்கு காய் பறிக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பாலினேஷன் பண்ணுறோம், பவுட்ரு மில்லியை மட்டும் வரும். அந்த பூ பிடிக்கிற ஸ்டேஜில் பவுட்ரு மில்லு வரும். அப்போ பார்த்திங்கன்னா பட்டர் மில்க் நாங்கள் தயார் தனியாக தயார் பண்ணுறோம். மோர் மட்டும் அடிக்கடி ஸ்ப்ரே பண்ணிகிட்டே இருக்கும். மற்றபடி ரூட்டில் எப்போமாவது வந்து நெமட்டோட்ஸ் வரும். நெமட்டோட்ஸ் வர்றப்போ கல்ச்சர் தனியாக நாங்கள் டெவலப் பண்ணுறோம். அந்த கல்ச்சரை எடுத்து வச்சோடனே அந்த நெமட்டோட்ஸ் கண்ட்ரோல் ஆயிரும். பார்த்தீங்கன்னா இது நாற்பத்தஞ்சு நாள்லேருந்து ஐம்பது நாள்லேருந்து ஹார்வெஸ்ட் ஆரம்பிக்கு. ஒரு செடிக்கு குறைஞ்சது எட்டுலேருந்து பத்து கிலோ வரைக்கும் வருது. செடி பார்த்தீங்கன்னா க ஒரு ஆறு அடி ஹைட்டுக்கு சுயராக போயிடும். மூணு அடி ஹைட்டுக்கு மேலே தான் அந்த ட்ரிம்மிங் பண்ணியே விடுவோம். ட்ரிம்மிங் பண்ணிவிட்டு ஆறு அடிக்கு மேலே ஹைட் இருக்கும். பார்த்தீங்கன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பறிக்கலாம். ஒரு பெட்டுக்கு குறைஞ்சது ஒரு பெட்டிலே நாங்கள் ஒரு டன் எடுத்து வரோம். நூறு அடி பெட்டுக்கு ஒரு டன் வந்துடும். ஏன்னா அது லைஃப் ஆறு மாதம் ஃபுல்லாகவே இருக்கும்.
மற்றபடி இதில் இப்போ பாலினேஷனில் போனால் நோய் அதிகமாக அட்டாக் பண்ணாது. கூலிங் சீசன் வெதராக இருந்தாலும் கரெக்டாக டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணிடுறது. அதனால் இன்னும் செடி ஹெல்த்தியாக ஆறுலேருந்து எட்டு மாதம் வரைக்கும் ஒரு சில கிராப் போய்கிட்டு தான் இருக்குது. டொமேட்டோ கிளைமேட்டை பொறுத்து இன்னும் கொஞ்சம் ஈல்டு அதிகமாகும். இது வந்து இப்போ காய்க்கு தன்மை வந்து கம்மியாகும். அப்போ வந்து மகரந்த சேர்க்கை சரியாக நடக்கலன்னு சொல்லி நம்ம கவனிக்கணும். அந்த டைம் பார்த்தீங்கன்னா காலைல ஒரு ஆறு மணிக்கே வந்து யாராவது ஒரு ஆள் வந்து இது வந்து ஆண் பூ பெண் பூன்னு ரெண்டு வகையான பூ இருக்குது. தக்காளியில் வந்து பூ வந்து சிறு சிறுசாக இருக்கிறதுனால நம்ம வந்து தனித்தனியாக பிரித்து வச்சு இணைக்க முடியாது. அந்த டைம் இந்த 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 ரோப் வந்து காலைல யாராவது ஒரு ஆள் வந்து ஆறு மணிக்கே அதிகாலை வந்து தட்டி விட்டு போகணும். எல்லாமே இப்படி தட்டி விட்டிங்கன்னா அது காற்றுலேயே ஷேக் ஆகி ரெண்டுமே மகரந்த சேர்க்கை ஆயிரும். இப்போ ஆண் பூ பெண் பூ சேர்ந்தோடனே காய் வந்து ஆட்டோமேட்டிக் அதிகமாக. இது வந்து பாலினேஷனில் கரெக்டாக கவனிச்சிக்கிட்டே வரணும் டெய்லி. ஏன்னா பார்த்தீங்கன்னா வெளியிலனா தேனி ஈனி நிறையா எறும்பு எறும்பு வரும், உள்ளே வந்து எதுவுமே வராதனால நம்ம மகரந்த சேர்க்கை வந்து கரெக்டாக டெவலப் கவனிச்சுட்டே வந்தால் மட்டுமே ஈல்டு அதிகமாகிட்டே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எட்டுலேருந்து பத்து கிலோ அதிகமாக எட்டுலேருந்து பத்து கிலோ வருது ஒரு செடிக்கு. இப்போ ஒரு பத்து சென்ட் இருக்குன்னா பத்து டன் கரெக்டாக வந்துடும். இது பறிக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் பறிப்போம். ஏன்னா பழம் நல்லா பழுத்தா மட்டுமே பறிப்போம், காயே எதுவுமே பறிக்க மாட்டோம். இந்த டேரெக்டாக கஸ்டமருக்கு வீட்டில் போய் டெலிவரி பண்ணுறதுனால.